அது 1990. கர்நாடகாவில் இருக்க கும்பாடிங்கிற சின்ன கிராமம். 60% காடுகளாகவும் 40% மக்கள் வாழக்கூடிய கிராமமாகவும் இருந்த அந்த பகுதியில் ஒரு மருத்துவமனை கட்டியிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் கட்டும்போதே பல இடையூறுகள், ஒரு சில துர்மரணங்கள் ஆயிருந்தாலும் ஒரு வழி அந்த ஹாஸ்பிட்டலை கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த ஊர்லேயே கட்டப்பட்ட பெரிய ஹாஸ்பிட்டல் அதுதான். இதனாலேயே பக்கத்து கிராம மக்களும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதை வழக்கமாக வச்சிருக்காங்க. கும்பாடியிலிருந்து இந்த ஹாஸ்பிட்டல் மூலமாக அந்த ஊரை சுற்றி இருந்த 3-4 கிராம மக்கள் பயனடைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. என்னதான் அப்போ நிறைய மக்கள் அந்த ஹாஸ்பிட்டலை வந்து பயனடைஞ்சிருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வேலை பார்த்தவங்க சூழ்நிலை வேற மாதிரி இருந்திருக்கு. 3 மாடி கட்டிடமாக இருந்த ஹாஸ்பிட்டலில் தரைத்தள அவுட் பேஷண்ட்ஸ்க்காகவும் மற்ற 3 தளங்களும் அட்மிட் ஆகி சிகிச்சை பெற பேஷண்ட்ஸ்க்காகவும் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் கட்டணமும் கம்மியாக இருந்திருக்கு, சிகிச்சையும் நல்லா இருந்திருக்கு. பட் அங்கிருந்து ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சான விஷயம் என்னன்னா, அங்கே ஒர்க் பண்ண டாக்டர்ஸ், நர்சஸ், வாட்ச்மேன் யாருமே 3-4 மாதம் கூட ஒர்க் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஒன்று இவங்களா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் வேணும்னு போராடி வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இதுக்கான காரணம் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடக்கிற அமானுஷ்யமான சம்பவங்கள் தான் அந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இரவு நேரங்களில் மர்ம உருவங்கள் அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றியும் உலா வர்றதை அங்கிருந்த டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாம் பார்த்ததா சொல்லியிருக்காங்க. வினோத சத்தங்கள் அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றியும் கேட்கறதா அங்கிருந்த பேஷண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது டாக்டர் ஸ்டீஃபனுக்கு அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலை ஜாயின் பண்ணி ஒரு மாசமே ஆன ஸ்டீஃபனுக்கு அன்னைக்கு நைட் ஷிஃப்ட் போட்டிருக்காங்க. ஸ்டீஃபன் செகண்ட் ஃப்ளோரில் இருக்க டாக்டர்ஸ் ரூம்ல சில ரெக்கார்ட்ஸை செக் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதே ஃப்ளோரில் மூச்சு திணறல் காரணமாக குமார்னு ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆயிருக்காரு. இப்போ நேரம் சரியா இரவு 2:30 மணி இருக்கும். இப்போ குமாருக்கு திடீர்னு மூச்சு திணறல் அதிகமானதால குமாரோட மனைவி ஜோதி டாக்டர்ஸ் கூப்பிட பேஷண்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. அப்போ அங்கிருந்த வெரண்டால டாக்டர் ஸ்டீஃபன் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. டாக்டர் டாக்டர்னு கத்திட்டு குமார் மனைவி ஜோதி ஸ்டீஃபன் பின்னாடியே ஓடி இருக்காங்க. பட் ஸ்டீஃபன் அதுக்குள்ள டாக்டர்ஸ்க்கான ரூமுக்குள்ள போயிருக்காரு. இதை பார்த்த குமாரோட மனைவி ஜோதி அந்த ரூமை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் டோர் அவங்களால ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா அந்த டோரை உள்ள இருந்து யாரும் லாக் பண்ணியிருக்காங்க. அந்த ரூம் டோரில் கதவுல ஒரு சின்ன கிளாஸ் இருந்திருக்கு. அது வழியாக பார்த்தா உள்ள யார் இருக்கான்னு தெளிவாக தெரியும். அதே மாதிரி உள்ள இருந்து பார்க்குறவங்களுக்கு வெளியே யார் நிற்கிறாங்கிறதும் தெரியும். ஸோ ஜோதி அந்த கண்ணாடி வழியாக உள்ள பார்த்துருக்காங்க. உள்ள ஸ்டீஃபன் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ ஜோதி டாக்டர் எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு சொல்லி கத்திருக்காங்க. பட் ஸ்டீஃபன் டோரை ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸ்டீஃபனுக்கு அவங்க கூப்பிட்டது கேட்காம இல்லை. ஏன்னா ஸ்டீஃபன் டோர் பக்கத்திலேயே தான் உட்காந்து அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஜோதி என்னதான் கத்தியும் ஸ்டீஃபன் கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் ஸ்டீஃபன் அவங்கள பார்த்துட்டே தான் உட்காந்துருக்காரு. இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது வேஸ்ட்டுன்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் வேற டாக்டரை கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க ஜோதி. ஜோதிக்கு டாக்டர் ஸ்டீஃபன் மேலே பயங்கரமான கோவை இருந்தாலும் அந்த நிலைமையில அவங்களால எதுவுமே பண்ண முடியல. கொஞ்ச நேரத்திலே குமார் நார்மல் ஆயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நின்று இருந்த ஸ்டீஃபன் கிட்ட வந்த ஜோதி, ஏன் டாக்டர் நேற்று நைட் அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு கேட்டு கோவப்பட்டிருக்காங்க. பதிலுக்கு ஸ்டீஃபன் ஒரு பதில் சொல்லி ஒரு டிக்கெட்டை காட்டியிருக்காரு. அதை பார்த்து பயங்கரமாக ஷாக்கான ஜோதி உடனே குமார் அந்த ஹாஸ்பிட்டலிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. டாக்டர் ஸ்டீஃபன் குமார் மனைவி ஜோதி கிட்ட காட்டினது ஒரு பஸ் டிக்கெட். உறவினர் வீட்டு திருமணத்துக்கு போயிருந்த டாக்டர் ஸ்டீஃபன் அன்னைக்கு காலையில வந்ததா சொல்லி பஸ் டிக்கெட்டை காட்டியிருக்காரு. இப்போதான் குமார் மனைவிக்கு புரிஞ்சிருக்கு நைட் அந்த ரூம்ல இருந்தது டாக்டர் ஸ்டீஃபனே இல்லைங்கிறது. இந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் நைட் டைம்ல ஒர்க் பண்ண பல பேருக்கு இப்படிப்பட்ட அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் ஒரே ஒரு டாக்டர் மட்டும் அந்த ஹாஸ்பிட்டலில் தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு ரெண்டுமே பார்த்தா அவருக்கு எந்த ஒரு அமானுஷ்ய சம்பவமும் நடக்காம இருந்திருக்கு.
அவர் பேர் தான் டாக்டர் தீபக். டாக்டர் தீபக் பெரும்பாலுமே யார்கிட்டயும் ரொம்ப அதிகமாக பேசக்கூடிய பழக்கம் இல்லாமல் இருந்திருக்காரு. கூட இருக்கவங்களாம் ரிசைன் பண்ணுறாங்க, உங்களுக்கு எந்த அமானுஷ்யம் சம்பவங்களும் நடக்கலையான்னு யாராவது கேட்டால் எனக்கு அப்படி எதுவும் நடக்கல, அமானுஷ்யம் ஆவின்னு ஒன்றும் கிடையாது, எல்லாம் அவங்கவங்க கற்பனைன்னு சொல்லியிருக்காரு டாக்டர் தீபக். இதனாலே அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் சரி அங்கே வர்றவங்களும் சரி டாக்டர் தீபக் ரொம்பவே தைரியமாக இருக்கனால தான் அவருக்கு எந்த ஒரு சம்பவமும் நடக்கலைன்னு நினச்சிருக்காங்க. பட் இது எல்லாமே அன்னைக்கு நைட் அந்த லிஃப்ட்டில் போகிற வரைக்கும் தான். அது 1992 டிசம்பர் 13. டாக்டர் தீபக்கு அன்னைக்கு நைட் ஷிஃப்ட். 3 மாடி மற்றும் ஒரு தரைத்தளம் இருந்த அந்த பில்டிங்கில் அப்போ மொத்தமாகவே 7 பேஷண்ட்ஸ் இருந்திருக்காங்க. இப்போ டைம் சரியா இரவு 2 மணி இருக்கும். தேர்ட் ஃப்ளோர்ல இருந்த டாக்டர் தீபக் கையில் ஒரு ஃபைலை செக் பண்ணிட்டு லிஃப்ட்டுக்குள்ளே போயிருக்காரு. லிஃப்ட்டுக்குள்ளே போன அவர் கிரவுண்ட் ஃப்ளோர் போறக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. பட் லிஃப்ட் செகண்ட் ஃப்ளோர்லேயே ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு லேடி லிஃப்ட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருந்திருக்காங்க. டாக்டர் தீபக் லைட்டா தலையை தூக்கி யாருன்னு பார்க்கறாரு. அந்த லேடியை பார்த்த உடனே அவரோட மைண்ட்ல சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த 7 பேஷண்ட்ஸும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் அட்மிட் ஆயிருந்திருக்காங்க. இது டாக்டர் தீபக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அந்த லேடி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாவே இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட்டை பார்க்க வந்த மாதிரி இல்லாமல் நகையெல்லாம் போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி தோற்றத்தில் இருந்திருக்காங்க. இருந்தாலும் டாக்டர் தீபக் மனசுல சரி யாராவது பேஷண்ட்டை தான் பார்க்க வந்திருப்பாங்க, ஃப்ளோர் மாதிரி போயிருப்பாங்க போல நினைச்சிட்டு திரும்ப ஃபைலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. லிஃப்ட்டுக்குள்ள வந்த அந்த லேடி இப்போ ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்றாங்க. பட் டாக்டர் தீபக் அதை கவனிக்கல. லிஃப்ட் நேராக செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போயிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போன லிஃப்ட் அங்கேயும் நிக்கல. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரக்கு இத்தனை நேரம் ஆகாதேன்னு லிஃப்ட் ஸ்டேட்டஸை பார்க்கும்போது டாக்டர் தீபக் தெரிஞ்சிருக்கு லிஃப்ட் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் கீழே போயிட்டு இருக்குங்கிறது. அப்போ தீபக் என்ன நினைச்சாருன்னா, ஒருவேளை இந்த லேடி தான் தெரியாம அண்டர் கிரவுண்ட் போறதை ப்ரெஸ் பண்ணிட்டாங்க போலன்னு அந்த லேடியை திரும்பி பார்த்திருக்காரு. பட் அந்த லேடி எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம லிஃப்டோட டோரையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் போய் நின்று லிஃப்டோட கதவுகள் மெதுவாக திறக்க ஆரம்பிக்குது. தீபக் லிஃப்ட்டை க்ளோஸ் பண்றதுக்கு பட்டன் கிட்ட போயிருக்காரு. அப்போ ஆப்போசிட்ல இருட்டுல இருந்து ஒரு உருவம் லிஃப்ட்டை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்திருக்கு. அந்த உருவம் ரொம்பவே மெதுவா லிஃப்ட்டை நோக்கி வந்துட்டு இருந்திருக்கு. ஒருவேளை பேஷண்ட் தான் யாராவது வர்றாங்க போலன்னு ஹெல்ப் பண்றதுக்கு டாக்டர் தீபக் லிஃப்ட்டுக்கு வெளியே போயிருக்காரு. இப்போ தீபக் நல்லா அந்த உருவத்தை நல்லாவே பார்க்க முடியுது. அந்த உருவத்தை பார்த்த உடனே டாக்டர் தீபக்கோட ஃபேஸ் மாறி இருக்கு. ஒருவித பயத்தோடைய லிஃப்ட்டுக்குள்ள வந்து தீபக் லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கத்திருக்காரு. ஏன்னா அந்த லேடி லிஃப்டோட பட்டனை மறைச்ச மாதிரி நின்றுட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த லேடி எந்த ஒரு பதட்டமும் இல்லாம ஏன் என்னாச்சு, எதுக்கு லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. பதிலுக்கு தீபக் ரொம்பவே பதட்டமா நடந்து வர்றோட காலை பார்த்தீங்களா டேக் போட்டிருக்கு, இது நம்ம ஹாஸ்பிட்டல் இறந்து போன டெட் பாடிஸ்க்கு போற டேக்னு சொல்லியிருக்காரு. பட் இப்போ அந்த லேடி எந்த ஒரு பதட்டமும் இல்லாம தோ என்னோட காலில் இருக்க இந்த மாதிரி டேகான்னு கேட்டிருக்காங்க. அந்த டேகை பார்த்த உடனே டாக்டர் தீபக் பயங்கரமா கத்தி அந்த இடத்துலயே மயங்கி விழுந்திருக்காரு. அடுத்த நாள் காலையில் டாக்டர்ஸ் ரூம் பெட்ல இருந்து எந்திரிச்ச தீபக் அவர் பார்த்த அந்த லேடியோட அடையாளங்களை சொல்லி யாராவது அப்படி ஒரு லேடியை பார்த்தீங்களான்னு கேட்டிருக்காரு. பட் யாருமே அப்படி ஒருத்தரை பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தீபக் சொன்ன அடையாளத்தில் இருக்க ஒரு பெண்ணும் அவங்க கணவர் 13 நாளுக்கு முன்னாடி ஒரு தீ விபத்துல சிக்கி இந்த ஹாஸ்பிட்டல் வந்ததாகவும் பட் சிகிச்சை பலனளிக்காம அவங்க இறந்துட்டதாகவும் அவங்க ஒர்க் பண்ண நர்ஸ் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே டாக்டர் தீபக் மற்றவங்க மாதிரியே வேலையை ரிசைன் பண்ணிட்டு அந்த ஊரை காலி பண்ணி போயிருக்காரு. அந்த ஊர் மக்கள் தரப்புல அந்த ஹாஸ்பிட்டல் கட்டின இடத்துல பல வருடங்களுக்கு முன்னாடி நிறைய நரபலிகள் கொடுக்கப்பட்டதால தான் இப்படிப்பட்ட அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அமானுஷ்யம், ஆவி இதெல்லாம் உண்மையா இல்லை அவங்கவங்க கற்பனையானு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.